அனைவருக்கும் வணக்கம். தினம் ஒரு திருக்குறள். பொருட்பால் குடியியல். அதிகாரம் நூற்று மூன்று, குடி செயல் வகை. குறள் எண் ஆயிரத்து இருபத்தி ஐந்து. குற்றம் இலானாய் குடி செய்து வாழ்வானைச் சுற்றமாச் சுற்றும் உலகு. குற்றம் இலானை குடி செய்து வாழ்வானைச் சுற்றமாச் சுற்றும் உலகு. குற்றமற்றவனாய் தன் குடியை உயரச் செய்து வாழ்பவனை உலகத்தார் தமது சுற்றமாக விரும்பி சூழ்ந்து கொள்வர். குற்றமற்றவனாய் தன் குடியை உயரச் செய்து வாழ்பவனை உலகத்தார் தமது சுற்றமாக விரும்பி சூழ்ந்து கொள்வர். குறள் வழி நடப்போம், வாழ்வின் உன்னத நிலையை அடைவோம். நன்றி, வணக்கம்.